ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பள்ளி தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து வீடு என்று சொன்னால் அதில் வந்து சில ஐந்துக்களும் வசிக்கத்தான் இருக்கிறது இல்லையா? அதாவது அப்படி நம்மளுடைய வீட்டில் வந்து அழியாத விருந்தாளியாக எப்போதுமே இருக்கும் ஒரு ஐந்து பள்ளி. இந்த பள்ளியை வந்து இந்த சமயங்களில் வந்து தோஷங்கள் போக்கும் கடவுளாகவும் பாவிக்கிறோம். பழம்பெரும் கோவில்களில் பார்த்தீங்கன்னா இன்றும் பள்ளியை வந்து தொட்டு வணங்கும் வழிபாடுகள் வந்து நடைபெற்று வருகிறது என்று கூட சொல்லலாம். பள்ளியை வந்து கொன்றால் பாவம் என்பார்கள். இந்த பள்ளி வீட்டில் வந்து இந்த இடத்துல வந்து இருந்தால் வந்து அதிர்ஷ்டம் வரும் என்பதை பற்றி நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்கலாம். அதாவது கௌதம முனிவரின் சீடர்களாக இருந்த இருவர் வந்து ஒரு முறை வந்து பூஜையின் பொழுது எடுத்து வந்த இந்த தீர்த்தத்தில் வந்து பள்ளி மிதந்து கிடந்ததை பார்த்துட்டு கௌதம முனிவருக்கு வந்து கோபம் வந்ததாம். பொறுக்க முடியாத முனிவர் வந்து இருவருக்கும் வந்து பள்ளிகளாக இருக்க கடவீர்கள் என்று சாபம் கொடுத்து விட்டாராம். தெரியாமல் செய்த பாவத்திற்கு வந்து மன்னிப்பு கொடுங்கள், விமோசனம் அளியுங்கள் என்று கேட்க கொண்டதன் பின்புதான் கௌதம முனிவர் வந்து கோபம் தணிந்து சத்திய விரத சோத்திரமாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை வந்து சென்று தரிசியுங்கள் அப்படின்னு சொல்லி கூறினாராம். அதன்படிதான் இந்த காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலை வந்து அடைந்த சீடர்கள் கடும் தவம் புரிந்து வழிபட்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால் வந்து மனமகிழ்ந்த வரதராஜ பெருமாள் வந்து சாப விமோசனம் கொடுத்து இருவரையும் வந்து வைகுண்டம் அழைத்து கொண்டாராம். தங்களின் சரீரங்கள் பாஞ்சோளங்களால் எனக்கு பின்னால் எப்போதும் இருக்கும், உங்களை தொட்டு வணங்குபவர்களை விட்டு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும் என்று கூறி மோட்சம் கொடுத்தாராம். காஞ்சி வரதராஜ பெருமாள் மூலவர் சந்நிதிக்கு பின்புறம்தான் இரண்டு பாஞ்சோலக பள்ளிகள் வந்து இருக்கும். ஒன்று வந்து வெள்ளி மூலமும் ஒன்று வந்து தங்க மூலமும் பூசப்பட்டு அருமையான ஒரு காட்சி தரும்னு சொல்லலாம். இந்த தங்கம் மற்றும் வந்து வெள்ளி பள்ளிகளை வந்து தலை முதல் வாழ்வரை வந்து உங்கள் கைகளால் வந்து தொட்டு வணங்கினாலே சகல தோஷங்களும் வந்து விலகும் என்பது வந்து ஐதீகமாக இருக்கிறது. காஞ்சி பெரியவர் வந்து ஒரு முறை இந்த பள்ளிகளை வந்து வணங்கி வரும் பொழுது தலையில வந்து ஒரு பள்ளி விழுந்தது. தலையில பள்ளி விழுந்தால் வந்து அது சகுன பலனாக மரணம் நிகழும் என்று சீடர்கள் வந்து பயந்தார்கள். ஆனால் வந்து பெரியவரோ இது வந்து சக்தி விரத சோஸ்திரம், கவலைப்படாதீர்கள், இங்கு வந்து பள்ளி தோஷம் பழிப்பதில்லை என்று கூறி புன்னகைத்தாராம். அதாவது பார்த்தீங்கன்னா இத்தகைய பெருமைகள் நிறைந்த இந்த பள்ளிகள் வீட்டில் வந்து சத்தம் போட்டால் பேசிக்கொண்டிருக்கிற காரியம் வந்து வெற்றி பெறும் என்பது வந்து நம்பிக்கையும் உண்டு. இந்த பள்ளி வீட்டில் வந்து இருந்தால் அந்த வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பள்ளிகளை வந்து எப்போதும் வந்து மெதுவாக விரட்டணும். அதை தவிர வந்து நாம் கொல்லக்கூடாது. தோஷங்களை வந்து நீக்கம் பள்ளிகள் வந்து பீரோவிற்கு பின்னால் வந்து இருந்தால் குபேர அருள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்போதுமே அதே இடத்துல தான் இருக்கிறது, அந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுதுன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல வந்து பூஜை அறையில் இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
சுவாமி படங்களுக்கு பின்னால் எப்போதுமே வந்து பள்ளி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுடுங்கள், விரட்ட நினைக்காதீங்கள். என்னன்னு சொன்னால் பெருமாள் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருப்பதை வந்து இதில் தான் நீங்கள் உணரணும். முடிந்தால் வந்து வரதராஜ பெருமாளையும் சென்று தரிசித்து பள்ளியை வந்து தொட்டு வணங்கி வாருங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். அதோடு வந்து நீங்கள் ஏதாவது தொட்டு வணங்கினீங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்ட மழை வந்து உங்களை துரத்தும் அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நாம் வீட்டில் வந்து பள்ளி இருக்கக்கூடிய அதனுடைய பலன்களை பற்றி பார்த்துருந்தோம். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கு நான் தர்றதுக்கு தயாராக இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய காணொலியை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.